இப்போ ஜீ தமிழில் ரசிகர்களை கவர்ந்து ப்ரைம் டைமில் ஒளிபரப்பாயிட்டு இருக்க ஒரு தொடர் தான் அண்ணா. இதில் ஹீரோவாக நடிச்சிட்டு வரவர் தான் ஆக்டர் செந்தில். ஸோ இவரை நம்ம விஜய் டிவியில் வந்த சரவணன் மீனாட்சி போன்ற சீரியல்கள் எல்லாம் பார்த்துருப்போம். ஸோ இவர் ரீசெண்டாக கொடுத்த பேட்டியில் ஒரு மகிழ்ச்சியான விஷயத்தை ஷேர் பண்ணியிருக்காரு. என்ன அப்படின்னு சொல்லிட்டு முழு விவரத்தையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு சின்ன திரை வெளித்திரை செய்திகளாக பிடிக்கும் அப்படின்னா நிச்சயமாக நம்ம Tamil Bright சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக அதில் வர வீடியோஸ் உங்களுக்கு பிடிக்கக்கூடிய வகையில் இருக்கும். சரவணன் மீனாட்சி தொடர் சீரியலில் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தின சீரியல் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அந்தளவுக்கு சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சு. இதில் ஜோடியாக நடித்த ஸ்ரீஜாவையே காதலிச்சு திருமணமும் பண்ணிக்கிட்டார் செந்தில். ஸோ இவங்களுக்கு ஒரு மகனும் இருக்காங்க. senthil sreeja சோசியல் மீடியாஸில் அப்பப்போ சில பதிவுகளையும் வெளியிடுவாங்க. ஸோ அதுவும் ரசிகர்களை கவர்ந்து பரவிட்டுருக்கும். இந்த நிலையில தான் ஒரு புதிய தொழிலை தொடங்கியிருக்காங்களாமா. இதை பற்றி செந்திலே ஒரு பேட்டியில் சொல்லியிருக்காரு. திருவள்ளால ஒரு கஃபே விலைக்கு வந்திருக்காமா. ஸோ அதை நடத்தினவங்க தொடர்ந்து நடத்த முடியாததுனால விலைக்கு வந்திருக்கு. ஸோ அதை ஸ்ரீஜா வாங்கி பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்களாமா. அதுக்கு செந்திலும் ஓகேன்னு சொல்லிட்டாராமா. ஆனால் அது கொஞ்சம் வேலையாக இருக்குது. படப்பிடிப்பெல்லாம் முடிஞ்சதும் வீடு அப்படின்னு இருந்தவன் இப்போ கேரளா போய் கஃபே வேலைகளெல்லாம் பார்க்க வேண்டியதாக இருக்குது. மற்றபடி நிர்வாகம் எல்லாத்தையுமே ஸ்ரீஜா தான் பார்த்துக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி அந்த பேட்டியில் சொல்லியிருக்காரு. புதுசாக தொழில் தொடங்கினதுக்கு ரசிகர்கள் பலருமே செந்திலுக்கும் சரி ஸ்ரீஜாக்கா அவங்களுக்கும் சரி வாழ்த்துக்களை சொல்லிகிட்டு இருக்காங்க. Tamil Bright சார்பாக நாங்களே எங்களோட வாழ்த்துக்களை சொல்லிக்கிறோம்.